இப்போ இதை எடுத்து அதில் ஊற்றிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான கத்திரிக்காய் தக்காளி, அதுக்கப்புறம் இதோட சேர்த்து ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கடைசல் தான் செய்ய போகிறோம். இதை சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இன்றைக்கி கத்திரிக்காய் கடைசலுக்கு இன்றைக்கி ஒரு வந்து பத்து கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இது ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு வரும். இன்றைக்கி இந்த கத்திரிக்காயை காம்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்க, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், கத்திரிக்காய் கடைசலுக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு வந்து கடுகு உளுந்தம் பருப்பு எதுவுமே இப்போ போட வேண்டாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் பாருங்க, சின்ன வெங்காயம் வந்து ரெண்டு கை அளவுக்கு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து கடைசல் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயே ஒரு இணுக்கு அளவுக்கு மட்டும் கருவேப்பிலை போட்டுக்குவோம். இதுலேயே ஆறு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இந்த ஆறு பல்லு பூண்டையும் முழுசாக போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம குக்கரில் வச்சு தான் விசில் வைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால இது நல்லாவே வெந்துடும். அதுக்காக ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், பெருங்காயமும் ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு. இதில் வந்து நான் மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். சின்ன தக்காளியாக இருந்தாலும் மூணு தக்காளி சேர்க்குறேன். இதில் வந்து நான் என்ன பண்ணிருக்கேன், ஒரே ஒரு கேரட்டு அதையும் இதில் போட்டுக்கலாம். போடும் போது என்னாகும், நான் லைட்டாக ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம புளி போட போகிறது கிடையாது. தக்காளி மூணு தக்காளி போட்டிருக்கிறதுனால அதுவே நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து கத்திரிக்காய் நான் காமிச்சேன் இல்லையா, அந்த கத்திரிக்காயும் என்ன பண்ணலாம், எடுத்துட்டு இதில் போட்டுக்கலாம்.
இதை நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசலுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். நல்லா கடைஞ்சிக்கலாம். இப்போ வந்து நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் ஜீரகத்தூள், மிளகுத்தூள், சோம்புத்தூள், அதுக்கப்புறம் சுக்கு இதெல்லாமே கிடைக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்குங்க. அப்புறம் ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு சோம்புத்தூள் இதையும் சேர்த்துக்குங்க. ரொம்ப நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நான் வந்து காரத்துக்கு ரெட் சில்லி பவுட்ரு போட போகிறேன். அதனால் ஒரே ஒரு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்போ வந்து கிரேவி வந்து நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்க, இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். அப்போ டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். குக்கர் மூடியை மூடிட்டு வெயிட் போட்டுடலாம். இது வந்து நாலு விசில் வரட்டும். நாலு விசில் வந்தோடனே ரெண்டு நிமிஷம் ஸ்லோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னென்னலாம் போட்டு தாளிக்கலாங்கிறத பார்ப்போம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இதில் மத்து வச்சுட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். இதுக்கு தண்ணியை கொஞ்சம் இருத்து வச்சுட்டு கடைஞ்சிக்கலாம். தண்ணியை அப்புறம் நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கணும். இதை வந்து மத்து வச்சு கடைஞ்சிடணும். பாருங்க, நல்லா இப்போ கடைஞ்சாச்சு. இப்போது நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். இதுவுமே நம்மக்கிட்ட வெப்சைட் வாட்ஸ்அப்பில் கிடைக்கிது வடகம். எப்போ நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் செஞ்சாலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், இப்போ நம்ம செஞ்சு எவ்வளோ நாள் ஆயிடுச்சு, எப்படி இருக்குது பாருங்கள். உள்ள இல்லை சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சுருக்கிறதுனால அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிடலாம், கருகிரும். இப்போ இதை எடுத்து அதில் ஊற்றிடலாம். வாசனையே ரொம்ப நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு வந்து வடகம் பிடிக்காது, என்கிட்ட வடகம் இல்லைம்மா அப்படின்றவங்க நீங்கள் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த தண்ணியுமே இதில் ஊற்றிடலாம். கடைசல் வந்து ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த கடைசல் வந்து பொங்கலுக்கு வச்சு சாப்பிடலாம், அதுக்கப்புறம் சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், அதுக்கப்புறம் இட்லி தோசை, இதுக்கு எல்லாமே பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கேரட் போட்டு நீங்கள் ஒரு வாட்டி கடைஞ்சி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அம்மா நீங்கள் சொன்னது உண்மையாகவே சூப்பர்மா அப்படின்ற மாதிரி நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து சொல்வீங்க. அந்த அளவுக்கு ஜம்முன்னு இருக்கும். நான் வந்து வடகம் இருந்ததுனால வடகம் போட்டு தாளித்தேன். சப்போஸ் உங்ககிட்ட இல்லைன்னா கவலைப்படாதீங்க. கடுகு உளுந்தம்பருப்பை ஃபைனலாக தாளித்து ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு நீங்கள் தாளிச்சிருங்க, அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு வந்து அந்த அரிசி கூழ் வடகம்லாம் இருக்கு இல்லைங்களா, அது கிள்ளு வடகம், இதெல்லாம் வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு வேறு எதுவுமே வேண்டாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.